திருக்குறள் அறத்துப்பால் வாயிரவியல் வான்சிறப்பு. வான்நின்று உலகம் வழங்கி வருதலால் தான்அமிழ்தம் என்றுணரற் பாற்று. துப்பார்க்குத் துப்பாயத் துப்பாக்கித் துப்பார்க்குத் துப்பாயத் தூவும் மழை. விண்ணின்று பொய்ப்பின் விரிநீர் வியனுலகத்து உள்நின்று உடற்றும் பசி.
ஏரின் உழாஅர் உழவர்ப் புயல்என்னும் வாரி வளங்குன்றிக்கா. கெடுப்பதூஉம் கெட்டார்க்குச் சார்வாய்மற் றாங்கே எடுப்பதூஉம் எல்லாம் மழை. விசும்பின் துளிவீழின் அல்லால்மற் றாங்கே பசும்புல் தலைகாண்பு அரிது.
நெடுங்கடலும் தண்ணீர்மைக் குன்றும் தடிந்தெழிலி தான்நல்கா தாகிவிடின்.
சிறப்பொடு பூசனை செல்லாது வானம் வரக்குமேல் வானோர்க்கும் ஈண்டு. தானம் தவமிரண்டும் தங்கா வியன் உலகம் வானம் வழங்கா தெனின்.
நீரின்று அமையாது உலகெனின் யார்யார்க்கும் வானின்று அமையாது ஒழுக்கு.